வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மே மே மாதம் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாச வருடத்தில் குரு பகவானுடைய பெயர்ச்சி புதன்கிழமை அன்று காலையில் ஏழு மணி ஏழு நிமிடங்களில் பெயர்ச்சியாகின்ற இந்த பெயர்ச்சி என்பது மீனராசிக்கார நேயர்களுக்கு நல்ல பலன்களை சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையிலேயே அவரும் இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே சூரிய பகவானும் இங்கே இருந்து சூரிய பகவானும் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு செல்லப் போகின்றார். ஆறுக்குடையர் மூன்றாம் இடத்திலே மறைந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இளைய சகோதரர்களின் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்றது. குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு இதுநாள் வரையில் முயற்சி சாணத்திலேயே இருந்து மறைவு சாணங்களிலே இருந்து கொண்டிருந்தவர் நான்காம் இடத்திலே சுகசானத்திலே செல்லப் போகின்றார். இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடியது வீடு வாசல் சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதியும் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே இருக்கின்ற அமைப்பு என்பது இந்த மாதங்களிலே இருந்து அமர்கின்ற காரணத்தினாலே மீனராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி என்பது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. இந்த குரு பயிற்சி நாலாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை பத்தாவது இடத்தை மட்டுமல்ல, அவருடைய அடுத்து ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. மீனராசிக்கார நேயர்களுக்கு எட்டாம் இடத்தை மட்டுமல்ல, எட்டு பனிரெண்டு பத்தாம் இடம் என்பது தொழில் வேலைகளுக்காக வெளிநாடு வெளியூர் சென்று தன்னுடைய பொழு பொருளாதாரத்தை ஈட்ட நினைக்கின்ற நேர்களுக்கு, வளர்ச்சிகளை நோக்கி செல்லக்கூடிய நேர்களுக்கு, படிப்புகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் கண்டிப்பாக இந்த நாலாம் நாலாம் இடம் என்பது வீடு வாசல் சொத்து சுகங்கள் படிப்புகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்களிலே மூன்றாம் இடத்தில் இருந்ததை விட நாலாம் இடத்தில் இருந்து அவருடைய திரிகோணத்திலே அவர் ராசிக்கும் நாலாம் இடமாகவும் பத்தாம் இடத்துக்கும் கேந்திர ஸ்தானங்களிலே ஒன்று கொண்டு தொடர்பு பெறுகின்றதும், மீன ராசிக்கு நாலாம் இடத்திலேயும் நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடமாகவும் ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடத்து அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் பத்தாம் இடத்ததிபதியும் தொழில் தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கேந்திர ஸ்தானங்களிலே உங்களுக்கு ஐந்தாவது பார்வையாக எட்டாம் இடத்தையும் ஏழாவது பார்வையாக பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தையும் ஒன்பதாவது இடம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தையும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுடைய ஐந்தாவது இடத்திற்கு செல்லப் போகின்ற குரு பெயர்ச்சி என்பது அதிசார நிலைகளிலே மீண்டும் அவர் டிசம்பர் மாதம் உங்களுடைய நாலாம் இடத்துக்கு வரப்போகின்ற இந்த பயிற்சிகளிலும் குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் சென்று வேலைகளுக்காக தொழில்களுக்காக செல்லக்கூடிய நேர்களுக்கும் இந்த நீர் ராசி என்று சொல்லக்கூடியது வெளிநாடுகளை பற்றி குறிக்கக்கூடிய ராசி. இந்த அமைப்புகளிலேயும் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் மீன ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த அக்டோபர் மாதம் பத்தாவது மாதத்திலிருந்து பன்னிரெண்டாவது மாதம் டிசம்பர் மாதம் வரப்போகின்ற அமைப்புகளிலே நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. மீனராசியை பொறுத்தவரையில் இது நாள் வரையில் இருந்ததை விட மீண்டும் உயர்வுகளை பெறுகின்றதும் அவர் உச்சத்தை நோக்கி மீண்டும் பின்னோக்கி செல்லப் போகின்ற ஒரு அமைப்பு இந்த குருபெயர்ச்சிகளிலே இருக்கின்றது. இந்த பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையில் பிறக்க இருக்கின்ற குரு பகவானுடைய பயிற்சி மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நல்ல மாற்றத்தை சுகஸ்தானத்திலே ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் கிடைக்காத நேர்களுக்கும் வாங்கி கொடுக்கக்கூடிய நேர்களுக்கும் கிடைக்கின்றது. தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை குரு பகவான் மட்டுமல்ல, அங்கே சனி பகவானுடைய பார்வையும் பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக தொழில்களிலே ஒரு மேன்மைகள், வேலை கிடைக்காத நேர்களுக்கும் வேலை கிடைக்கப் பெறுகின்றது. பத்தாம் இடம் தொழில் வேலைகளிலே ஒரு உயர்வுகளை இனி வருகின்ற நாட்களிலே ஒரு வருஷ காலங்கள் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நகரக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி இந்த வருடத்தில் உங்களுக்கு சுகஸ்தானத்திலே செல்ல போகின்றது. அதுவும் பஞ்சமசானத்திலேயும் செல்ல போகின்ற ஒரு அமைப்பு நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே குரு பகவானுடைய பயிற்சி கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்தை காற்றாசியை பார்க்கின்றது. கடல் கடந்து செல்லக்கூடியவருக்கும் எட்டாம் இடத்ததிபதியும் ராசியிலே இருந்து இந்த அமைப்பு பெறுகின்ற காரணத்தினாலே இந்த காலகட்டங்களிலே வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான உயர்வுகளையும் உங்களுக்கு கொடுக்கின்றது. அவருடைய ஒன்பதாவது பார்வை என்பது ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கக்கூடிய சாணத்திலே நல்லதொரு மாற்றத்திலே ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கின்றது. அந்த ஐந்தாவது பார்வை என்பது எட்டாம் இடத்தை பார்க்கின்றதும் நல்ல மாற்றத்தை குரு பகவானுடைய பார்வை என்பது கோடி புண்ணியத்திற்கு சமம் என்று சோதிட வல்லுநர்களும் பெரியோர்களும் சொல்லப்படுகின்ற வார்த்தைக்கு இணங்க குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்புகளிலே குரு பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கின்ற ஒரு அமைப்பு. சுகசானத்திலே நாலாம் இடம் தாய்மார்களில் அன்பு ஆதரவுகள், தாரா தாய்மார்களின் ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம், தாய்மார்களால் வீடு வாசல் சொத்து சுகங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு நல்லதொரு மாற்றத்தை மீனராசிக்காரர்களுக்கு, அதுவும் நாலாம் இடம் படிப்புகளை பற்றியும் குறிக்கின்றது, வீடு வாசல் சொத்து சுகங்களை பற்றியும் குறிக்கின்றது. இன்னும் பல நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே குரு பெயர்ச்சி என்பது மீனராசிக்கார நேயர்களுக்கு கண்டிப்பாக அற்புத யோகத்தை கொடுக்க போகின்ற ஒரு பயிற்சியாக பிறக்க இருக்கின்ற பயிற்சி. புதன்கிழமையிலே புத்திகாரகன் என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருக்கின்ற அமைப்புகளிலே இங்கே வீடு வாசல் சொத்துக்களுக்காக படிப்புகளுக்காக இருக்கக்கூடிய நேர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்பது மீனராசிக்கார நேயர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. அவர் காற்றாசியிலிருந்து காற்றாசி என்று சொல்லக்கூடிய இரு ராசிகளை பார்க்கின்றார். அவர் துலாம் ராசி என்று சொல்லக்கூடிய ராசி சரராசியாக இருந்து காற்றாசியாக மீனராசிக்கார நேர்களுக்கு எட்டாம் இடமாக இருக்கின்றது. பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியும் உங்களுக்கு மீனராசிக்கு பன்னிரெண்டாம் இடமாக இங்கே இது ஒரு ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய காற்றாசியாக இருக்கின்ற ராசியை குரு பகவானுடைய பார்வை அயன சயன போகத்தை பற்றி குறிக்கக்கூடிய சாணத்தையும் மருத்துவமனைகளை பற்றி குறிக்கின்ற சாணத்தையும் கொடுக்கின்ற காரணத்தினாலே நோய்வாய்ப்பட்டு வம்பு வழக்கு நோய் கடன்களிலே இருக்கின்ற நேர்களுக்கு நல்ல முடிவுகளையும் தீர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. குருவின் அனுக்கிரகம் எட்டாம் இடத்திலே பயம், எட்டாம் இடம் அதிர்ஷ்டமும் ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு சில கண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு அசம்பாவிதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. இங்கே இது ஒரு ஆண் ராசி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் எட்டாம் இடத்ததிபதி லக்கணத்திலே இருந்து அவருடைய பார்வையும் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவிகளிலே வம்பு வழக்கு கடன் நோய் இருந்தவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த குரு பெயர்ச்சி என்பது பிறக்க இருக்கின்றது. மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களிலே நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளாக பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். பத்தாம் இடத்ததிபதி தன்னுடைய சொந்த இடத்தை பார்க்கின்றதும், மீன ராசிக்கு ராசிநாதனாகவும் பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று இது நாள் வரையில் மூன்றாம் இடத்திலே மறைவு சாணங்களிலே இருந்து கொண்டிருந்தவர் இனி வருகின்ற நாட்களிலே இந்த மே பதினாலாம் தேதியிலிருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று விசுவாச வருடத்தில் குரு பகவான் உங்களுடைய ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்ல இருக்கின்ற குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சமசத்தமமாக ஏழாவது பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கின்றது. தொழில் வேலைகளிலே இங்கே தொழில் காரகன் சனி பகவானும் பார்க்கின்ற காரணத்தினாலே இனி வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து குரு பகவானுடைய பயிற்சி நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு பயிற்சியாக இருக்கின்றது. அவருடைய நாலாம் இடத்ததிபதியும் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற அமைப்புகளும் புதன் பகவானும் புதன் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலே நாலாம் இடத்ததிபதி இருந்து அற்புத நல்லதொரு மாற்றத்தை அவருடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்த்தாலும் குருவின் அனுகிரகமும் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த எட்டாம் இடம் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் இங்கே இதனால் வரையில் பயம், தடை, தாமதங்கள், ஏமாற்றங்கள் இருந்தாலும் இனி வருகின்ற நாட்களிலே குருவின் அனுகிரகத்திலே இந்த வருடம் என்பது செல்ல இருக்கின்ற காரணத்தினாலே வெளிநாடு வெளியூர்களிலே வேலைகளிலே தொழில்களிலே இருக்கின்ற நேர்களுக்கும் குரு பகவானுடைய அணு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க இருக்கின்றது. வீடுகளிலே குரு பகவான் ஏறி இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாசன சொத்து சுகங்களிலே ஒரு லட்சுமி கடாட்சம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புத மாற்றத்தை மீனராசிக்கார நேர்கள் இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் இனி வருகின்ற நாட்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்காத நேர்களுக்கும் மனைவிகளுக்குள்ளே மனைவிகளுக்குள்ளே கணவன் மனைவி மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருந்தவர்களுக்கும் குரு பகவானுடைய அனுகிரகம் பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது இங்கே தாம்பத்தியங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தையும் அயன சயன போகத்தை பற்றியும் குறிக்கின்றது. படுக்கறையை பற்றி குறிக்கின்ற ஸ்தானத்தையும் குறிக்கின்ற குரு பகவானுடைய பார்வை கல்யாணம் ஆகாத நேர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்றது. மாங்கல்ய எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது ஒரு சில நேர்களுக்கு மாங்கல்யம் தடை இருந்தவர்களுக்கும் இந்த மாங்கல்ய தடைகள் என்பது நீங்கி அவர்களுக்கு கல்யாண பாக்கியங்கள் கிடைக்கப் பெறுகின்ற அற்புதமான குருபலம் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. கோச்சார கிரகங்களிலே குருபலன் இருக்கா என்று சொல்வார்கள். அந்த வகையிலே குருபலன் கிடைக்கின்றது உங்களுக்கு. எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது மாங்கல்ய ஸ்தலம் மாங்கல்ய சாணம் பலமாக இருக்க போகின்ற ஒரு அமைப்பு இனி வருகின்ற நாட்களிலே கிடைக்கின்றது. மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கல்யாணம் ஆகாத நேர்களுக்கும் இனி வருகின்ற நாட்களிலே சுகம் என்று சொல்லக்கூடிய சாணம் பலபர பலதரப்பட்ட இடங்களை பற்றி குறிக்கின்றது. வீடு வாசல் சொத்து சொத்து சுகங்களை பற்றியும் குறிக்கின்றது. தாய்மார்களையும் குறிக்கின்றது. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய இடத்தையும் இங்கே சுகம் என்று சொல்லக்கூடிய பலதரப்பட்ட பொருளாதார பற்றி சுகம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆசை அபிலாசைகளை பற்றி சொல்லக்கூடிய சாணமும் ஆசை ஆசைகளை பற்றி குறிக்கக்கூடிய சாணமும் நாலாம் இடமாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே இந்த நாலாம் இடத்த அதிபதியிலே என்று சொல்லக்கூடியவரும் பலமாக இரண்டாம் இடத்தில் இருந்து குரு பகவானுடைய பயிற்சி நடைபெறுகின்ற காரணத்தினாலே மீனராசிக்கார நேயர்களுக்கு தொழிலாக வேலையாக இருந்தாலும் கணவன் மனைவி வெளிநாடு வெளியூர் சகல விதமான யோக பாக்கியங்களை தாங்கி குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு சுகஸ்தானத்திலே பத்தாம் இடம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் அயனசயனம் தூக்கம் இல்லாத நேர்களுக்கும் கூட இனி வருகின்ற நாட்களிடையே தூக்கங்கள் கிடைக்கின்றது, எதிர்பார்த்த தூக்கங்கள் கிடைக்கின்றது. ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்பது இனி வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. சுகஸ்தானத்திலே குரு பகவான் என்று சொல்லக்கூடிய தேவகுரு என்று சொல்லக்கூடியவர், நவக்கிரகங்களிலே உயர்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சுகசானத்திலே அமர்ந்து பத்தாம் இடம் தொழில் வேலைகளிலே இல்லாத நேர்களுக்கும் இனி வருகின்ற நாட்களிலே ஒரு அற்புதமான உயர்வுகளை குரு பயிற்சி என்பது உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளாக காற்றாசியிலே காற்றாசியை பற்றி பார்க்கின்றதும் அது மூன்று இரண்டு பார்வை என்பது எட்டாம் இடம் என்பது காற்றாசி துலாம் ராசி சரராசியாக இருக்கின்றது. வெளிநாடு வெளியூர் உங்களுக்கு கொடுக்கின்றதும் இங்கே ஒரு சிலருக்கு பயம் ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களில் கொடுக்கின்றது. பன்னிரெண்டாம் இடம் வெளிநாடு வெளியூரை பற்றி குறிக்கக்கூடிய சாணம் காற்றாசியாக இருக்கின்றதுனாலையும் வெளிநாடு சென்று சுற்றுப்பயணத்திலே செல்கின்றவர்களுக்கும் டிராவல் சம்பந்தப்பட்ட ஏஜென்சிகளிலே இருக்கின்றவர்களுக்கும் தொழில் சாணத்திலே மீனராசி லக்கணத்தில் இருந்தவர்களுக்கு ஆன்மீக ஸ்தலங்களிலே தொழில் செய்கின்ற நேர்களுக்கும் கண்டிப்பாக குருபெயர்ச்சி என்பது குழந்தைகளாக இருந்தாலும் படிக்கின்ற குழந்தைகளும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாவது படிப்புகளை பற்றி குறிக்கின்றது. கண்டிப்பாக குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் ஒரு சில குழந்தைகள் இது ஃபைனல் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே அதாவது டிகிரி சம்பந்தப்பட்ட ஃபைனல் படிப்புகளை முடிக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு உயர்வுகளை ரிசல்ட்டுகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் அடுத்து உயர்ந்த துறைகளை எடுக்கக்கூடிய நேர்களுக்கும் நல்ல ரிசல்ட்களாக அடுத்து வருகின்ற நாட்களிலே உங்களுக்கு படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தை குழந்தைகளுக்கு இந்த நாலாம் இடத்திலே குரு பகவான் குருபலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு சிலருக்கு சீட்டு கிடைக்குமோ கிடைக்காது என்று தயக்கத்துடன் தாமதத்துடனும் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சீட்டு கிடைத்து நல்ல உயர்ந்த துறையிலே நீங்கள் எடுக்கின்ற துறைகளிலே இனி கிடைக்கின்ற ஒரு அமைப்பு என்பது மீனராசிக்கார நேருக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. இந்த குரு பெயர்ச்சிகளிலே இங்கே ஆலங்குடியில் அருகில் இருக்க கும்பகோணத்தில் அருகில் இருக்க ஆலங்குடி சென்று குரு பகவானை தரிசித்து வரலாம். முடியாதவர்கள் உங்கள் ஊர்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்களிலே அந்த தினத்தன்று குரு பெயர்ச்சி என்பது புதன்கிழமையிலே நடைபெறுகின்றது. அந்த தினத்தன்று நீங்கள் சென்று குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அற்புதமான குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு மீன ராசிக்கார நேர்கள் தன்னுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்த அதிபதியும் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று உங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு அனுக்கிரகம் என்பது உங்களுக்கு அற்புதமான உயர்வுகளிலே சுகங்களிலே நல்லதொரு ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு பயிற்சியாக குரு பெயர்ச்சி என்பது மீனராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக அற்புத யோகங்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே பிறக்கப் போகின்ற ஒரு பயிற்சியாக இருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.